விஜயோட வரவு இப்ப நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து இந்த 39 தொகுதி நான் வெற்றி பெறேன்னு சொன்னேனோ அதே போல விஜயோட வரவு தனிப்பட்ட ஒரு கட்சியாக எடுத்த உடனே அவங்க தேர்தல் நின்னாங்களே 10% 100% வரும் மேடம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு அசுர வளர்ச்சினே சொல்லலாம்.
ஆமா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சி.
ம்.
நான் கூட கரெக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன் நீங்க, அதாவது இது வந்து சாம்பிள் தான். நாம் தமிழர் கட்சி இந்த முறை தேர்தலில் வந்து 8லிருந்து 10% நிச்சயமாக வருவார்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னா நீங்க வேணுமா என்னோட பதிவு கூட நீங்க வந்து வாட்ச் பண்ணிக்கலாம்.
ம்.
பாஜக பெரும்பான்மையோட வெற்றி பெற்றுச்சு 2014.
ஆமா. ம்.
இங்க தமிழ்நாட்டுல வந்து நாம வந்து 37 சீட்டு வாங்குறோம், இது அதிமுக.
ம். ம்.
ஆனா அங்க பெரும்பான்மை இல்லாம இந்த 37 சீட்டு இருந்தா நினைச்சிருந்தீங்களா, அம்மாவுடைய ஆதரவு இல்லாம அங்க உட்கார்ந்துருக்க முடியாது. இன்னும் 2 ஆண்டுகள் போதும், இது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்.
ம்.
அப்ப அந்த வளர்ச்சின்னு பார்க்கும்பொழுது அதிமுக அங்க இருக்காது, vijay இருக்காது, seeman இருக்க மாட்டாரு.
ம்.
அப்ப அங்க நிக்கக்கூடியது வந்து bjp மட்டும்தான் இருக்கும்.
ம்.
சீமானுக்கு இருக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு ஏன் வர மாட்டேங்குது? எத்தனை ஆண்டு காலமா ஆண்டு கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏன் கூட்டணி கூட்டணி சொல்லிட்டு கூட்டணிக்குள்ள ஒழிஞ்சுக்கிறீங்க?
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அரசியல் களத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு, இந்த தேர்தல் முடிவுகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை யார் யாருக்கு ஏற்படுத்தியிருக்கு, இதன் மூலமா மக்களுக்கு என்ன நல்லது போய் சேரப்போது, யார் யார் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத தொடர்ந்து வந்து ஒரு சில நிகழ்ச்சி மூலமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியோட என்னோட இணைந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் இதழ் ஆசிரியர் திரு benjamin அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர். அதனால வந்து பொதுப்படையா என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்றத சாரும் தெளிவா பேசுவாங்க. தொடர்ந்து இன்னைக்கு benjamin சார் நம்மோட கலந்துக்கிட்டு என்ன பேச போறாருன்றதை பார்க்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
நிகழ்ச்சியில பார்க்கறது ரொம்பவே சந்தோஷம்.
சந்தோஷம் மேடம், மகிழ்ச்சி.
சரி, நீங்க ஒரு பத்திரிகையாளரும் கூட. பத்திரிகை துறை இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு சிலதை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்குது பத்திரிகை துறை அப்படின்றது.
நிச்சயமா.
ஸோ அந்த ஒரு உயரிய ஒரு இடத்துல இருக்கிறீங்க. இந்த இதழோட நீங்க ஆசிரியரும் கூட. உங்களுடைய வெளிச்சம் இதழ்களை நிறைய பேர் பார்த்துட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. நடுநிலையா இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் வந்துட்டு இருக்கு. ஒரு பத்திரிகையாளரா நீங்க இன்னைக்கு இப்ப நடந்திருக்கக்கூடிய தேர்தலின் முடிவை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை எப்படியா இருக்கு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறேன் மேடம். அதாவது அரசு டிவின்ற தொலைக்காட்சியில் நான் வந்து பதிவு போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதியிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
ம்
அதே போல மத்தியில வந்து பாஜக ஆட்சி தான் அமையும், நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார் என்றும் அதுவும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஆனா ஒரு சிறு இது கூட வந்து நான் வந்து மாற்றங்கள் சொல்லவில்லை. இதுதான் நடக்கும் என்று ஆணித்தரமாக அடித்து சொன்னேன். ஆக்சுவலா பாத்தீங்க, எப்படி பாத்தீங்கன்னு சொல்றேன், எப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கேட்டாங்க, சார் நீங்க எப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு திமுக 39 தொகுதியிலும் எப்படி வெற்றி பெற முடியும்? அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார் வந்து தமிழகத்துல நாங்களாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலா. அதே போல அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தமிழகத்துல ஒரு மாபெரும் வெற்றி பெறுவோம், பொறுத்திருந்து பாருங்கன்னாங்க. ஆனா நான் வந்து அப்பவே சொன்னேன், என்ன சொன்னேன்னா, ஒரு சீட்டு கூட பாஜக கூட்டணியும் வராது, அதிமுக கூட்டணியும் வராது, 39 தொகுதிகளும் திமுகவுடைய கூட்டணி தான் வரும்னு சொல்லிட்டு. அது எந்த கால்குலேஷன்ல சொன்னேன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரு அரித்மெட்டிக் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா திமுக அப்படின்ற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 30% மேடம். ஆக்சுவலா குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன்.
ம் ம் ஆமா.
அதே போல பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கும் அந்த 30% ஆக்சுவலா வந்து இருக்கு. ஆக்சுவலா அது எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
ஆனா இப்ப தேர்தல் முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா ஆயிருக்கு ஆக்சுவலா.
ம்
பட் நான் அன்னைக்கு சொன்னது பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு 30% இருக்கு.
ம்
இந்த 30 30 60% ஆக்சுவலா இருக்கு.
ம்
அப்ப திமுக கூட்டணின்னு பாத்தீங்கன்னா congress கட்சி இருக்கு, மதிமுக இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, கமலுடைய கட்சி இருக்கு.
ம் கம்மி.
அதே போல நிறைய சங்கங்கள் அமைப்புகள் வந்து திமுக ஆதரவு கொடுத்தாங்க. இதை நீங்க பார்க்கும்போது ஒரு 15% பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணிக்கு தான் போய் சேரும்.
ம்
ஆக்சுவலா 30 பிளஸ் ஒரு 15 40%, 45% வந்து திமுக கூட்டணிக்கு இருக்கு.
45. ம்
அதே போல அதிமுக வந்து 30% கண்டிப்பா இருக்கு ஆக்சுவலா. அது இல்லாம பாத்தீங்கன்னா கூட்டணின்னு பெருசா இல்ல. அந்த கூட்டணின்னு பாத்தீங்கன்னா யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் வந்து விஜயகாந்த் கட்சி மட்டும்தான் ஒரு மெயினா இருக்கு.
ஆமா.
அவங்களுக்கு ஒரு 5% சொல்லிட்டு ஒரு 35ன்னு சொன்னேன் ஆக்சுவலா.
ம்
இந்த 35 ஒரு 45 கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு 80% இந்த ரெண்டு கூட்டணிக்கும் வந்துரும். அப்படி இல்லாம அதே போல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஒரு பாயிண்ட் நீங்க முக்கியமா நோட் பண்ணணும்.
ம்
யாருமே சொல்ல ஆக்சுவலா இதை. நாம் தமிழர் கட்சி நான் தெளிவா சொன்னேன், இந்த முறை தேர்தலில் வந்து 8லிருந்து 10% நிச்சயமாக வருவார்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்ன.
ம்
நீங்க வேணுமா என்னோட பதிவு கூட நீங்க வந்து வாட்ச் பண்ணிக்கலாம், அதாவது சார் சொன்னாரா இல்லையான்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா ரொம்ப தெளிவா சொன்னேன், நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் 10%. அதே போல பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் 8.2% வந்திருக்கிறாங்க.
ஆமா. ம்
ஸோ கிட்டத்தட்ட அவங்க வந்து வந்துட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா அந்த சதவீதம் வந்துட்டாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல வந்து நாங்க மாபெரும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ மீதி பேலன்ஸ்ல அதே தான் சொல்றேன் நான், மீதி இருக்கிற பேலன்ஸ் ஒரு 10% ஒரு 12% வச்சு எப்படி வந்து இவங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு சீட்டாச்சும் வாங்க முடியும்?
இங்கேயே பர்சன்டேஜ் இடிக்குது, இங்கே இடிக்குது.
அதனால ரொம்ப தெளிவா சொன்னா யாருமே ஒரு சீட்டு கூட வர முடியாது.
ம்
ஆனா அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையில சதவீதம் பாத்தீங்கன்னா மனசு வந்து உண்மையில கஷ்டமா இருக்கு.
ம்
இதே ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் பொழுது 2014 தேர்தலில் தனிச்சையாக நின்று 38, அப்பயே நான் என்னுடைய பத்திரிகையில எழுதியிருந்தேன்.
ம்
ஆக்சுவலா 2014லயே என்னுடைய வெளிச்சம் பத்திரிகையில நான் என்ன எழுதியிருந்தேன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாளைய, அதாவது நாளைய பிரதமர்னு சொல்லி எழுதினேன். நாளைய பிரதமர்னா துணை பிரதமராக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருந்தது.
ம் ம்
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு கால்குலேஷன் தான்.
ம் ம்
அன்னைக்கு வந்து பாஜக வந்து பெரும்பான்மை வராதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க.
ஆனா அன்னைக்கு பாஜக பெரும்பான்மையோட வெற்றி பெற்றுச்சு 2014.
ஆமா. ம்.
இங்க தமிழ்நாட்டுல வந்து நாம வந்து 37 சீட்டு வாங்குறோம், இது அதிமுக.
ம். ம்.
ஆனா அங்க பெரும்பான்மை இல்லாம இந்த 37 சீட்டு இருந்தா செஞ்சீங்களா, அம்மாவுடைய ஆதரவு இல்லாம அங்க உட்கார்ந்துருக்க முடியாது.
முடியாது.
அப்போ அங்க இவர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் சொன்னா இங்க தமிழ்நாட்டுல ஒரு துணை பிரதமராக அம்மையார் ஜெயலலிதா நிச்சயமாக இருந்திருப்பார்கள். ஆனா அது ஒரு பெரிய மனக்கவலை எனக்கு இல்ல, அவங்களுக்கும் ஒரு பெரிய கவலையா இருந்தது, எனக்கும் ஒரு பெரிய கவலை.
ம்.
ஏன்னா நான் பர்டிகுலர் எழுதிட்டேன் அப்பவே 39 தொகுதியில்.
ம்.
அதுதான் இப்போ ஆக்சுவலி நடந்திருக்கு மேடம்.
நடந்திருக்கு.
ஏன்னா நான் பாண்டிச்சேரிக்கு நான் போல, பாண்டிச்சேரி இருந்து அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டணி, அது ஒரு ஸ்டேட் ஆயிடுது ஆக்சுவலா.
ம்.
அது ஒரு தனி ஸ்டேட்டு, அது தனி முதலமைச்சர், தனி கவர்னர்.
வேற.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் 39 தொகுதியும் தான் பேசினேன்.
ம்.
அந்த 39 தொகுதியும் திமுக கூட்டணி அப்படியே வெற்றி பெற்றது.
ம்.
எனக்கு வாழ்த்தும் சொன்னாங்க மேல்மட்டத்துல இருந்து.
அது என்ன உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு தீர்க்க தரிசனம்? பொதுவா பத்திரிக்கைன்றதால அப்படின்ற ஒரு பத்திரிக்கை அறிவு, அரசியல் அறிவு அப்படின்றதா?
கரெக்ட் மேடம். அது ஒரு அறிவுன்னு ஒரு இருக்கு.
சரி.
பட் இருந்தாலும் இது ஒரு அரித்மெட்டிக் தான், நான் சொன்ன மாதிரி கால்குலேஷன் தான் மேடம். அதாவது நீங்க திமுக ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டமா போட்டா கூட ஒரு 30% இருக்கும் எப்படியுமே.
சரி.
அதே போல அதிமுக இருக்கு. ஆனா இந்த வாக்கு சதவீதம் இன்றைக்கு வந்து சரிஞ்சிருக்கு. இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அம்மா இருக்க வரைக்கும் அந்த சதவீதம்லாம் கம்மியா ஆகல.
ம்.
ஆனா இன்னைக்கு அதாவது இவருடைய குழப்பங்கள் தான், அதை உட்கட்சி பூசணும்னு சொல்றோம்ல, ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவர்களை போன்ற ஆட்கள் அதிமுகவில் இல்லாததால் இது போன்ற சதவீதம் கம்மியா இருக்கு.
ம். ஓ!
ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து bjp கூட கூட்டணி சேர்ந்திருந்தா வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கலான்ட்டு.
ம்.
அந்த அரித்மெட்டிக்கே இல்லை அது ஆக்சுவலா, அந்த மாதிரி ஒரு இதுவே இல்லை.
ம்.
பிஜேபியோட அதிமுக வேணுமா கூட்டணி சேர்ந்திருந்தா பிஜேபிக்கு தான் அது வந்து பிளஸ்ஸா இருக்குமே தவிர அதிமுக ஆக்சுவலா பிளஸ் வராது. அது ஆக்சுவலா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சதவீதம் 30% குறையாம இருந்திருக்கும் இவங்க எல்லாமே ஒன்னா இருந்திருந்தா.
ம். ம்.
பிளஸ் இவங்க கூட்டணி வச்சிருந்தா இன்னைக்கு வந்து திமுகக்கும் அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டமா இருந்திருக்கும்.
ஆமா.
அதே போல நிச்சயமா அது அதிமுக வந்து ஒரு 7 தொகுதி ஒரு 8 தொகுதியை வென்றிருக்கலாம். ஆனா இன்னைக்கு 7 தொகுதி கிட்டத்தட்ட டெபாசிட் இல்லாம போயிருக்குது வந்து ஒரு மிகப்பெரிய கவலை.
ம். ம்.
நம்மளாம் வந்து இதெல்லாம் கவலைப்படணும். ஏன்னா நான் வந்து ஜெயலலிதாவோட அம்மையா இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு விசுவாசமா இருந்தோம், அவங்களுக்காக நிறைய எழுதியிருக்கோம் நம்முடைய பத்திரிகையில.
<laughs>
ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அதிமுகன்ற ஒரு கட்சி டெபாசிட் இருந்திருக்குன்னு சொன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு இப்ப போயிடுச்சு.
ம். ம்.
ஆனா அதே போல ஒரு பக்கம் நம்ம வந்து பிஜேபியை வந்து நம்ம பாராட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலும் இருக்கிறோம்.
சரி.
காரணம் பாத்தீங்கன்னா கடந்த முறை தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சதவீதம் பாத்தீங்கன்னா 2, 3 இப்படிதான் இருந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு அசுர வளர்ச்சினே சொல்லலாம்.
ஆமா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு அசுர வளர்ச்சி.
ம்.
நான் கூட கரெக்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன் நீங்க, அதாவது இது வந்து சாம்பிள் தான். நாளைக்கு 20, 26 26 சட்டமன்ற தேர்தல்.
ம். ஓகே.
இன்னைக்கு 10% வந்துட்டாங்க மேடம். இப்ப சட்டமன்ற தேர்தல் போகணும் இன்னும் 2 வருஷம் இருக்கு.
ஆமா.
அப்ப இந்த அசுர வளர்ச்சி இப்படியே போச்சுங்கன்னா நாளைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரலாம். அதாவது நம்ம சொல்ற அளவுக்கு இருக்காது, மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரலாம்.
ஸோ 2026 கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்கும்.
அதிமுக என்ன தவறு பண்ணாங்க? எந்த இடத்துல என்ன பண்ணியிருந்திருக்கணும், என்ன பண்ணியிருந்திருக்க கூடாது, அதனால இந்த பிரச்சனைக்குள்ள அவங்க மாட்டியிருக்காங்களா?
கரெக்ட் மேடம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதை திருப்பி நான் ஒரு மட்டும் சொல்றேன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்கு வங்கின்றது, அதாவது நீ எனக்கு ஓட்டே போடாத, அந்த ரெட்டை இலை சின்னம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெட்டை இலை சின்னத்துக்காக மக்கள் போடுகின்ற வாக்கு வந்து 30% குறையாம நான் சொல்றேன், அடிமட்டமா சொல்றேன், 30% வாக்கு இருக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பன்னீர்செல்வம் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க கட்சியில.
சரி.
அவர் யாரு நீங்க பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் பேசலாம் மேடம், அதாவது இவங்க பேசலாம், அதாவது வந்து இவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு. ஆனால் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களால் அடையாளம் காணப்பட்டவர் தான் இந்த ஓ பன்னீர்செல்வம்.
ம். ஒரு ஃபேஸ், பெரிய ஃபேஸ் அதிமுக.
ஆமா, அது வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. அப்படிப்பட்ட அடையாளம் படுத்தக்கூடிய ஒரு நபர் பன்னீர்செல்வத்தை நீங்க கட்சியில விட்டு நீக்கிறீங்கன்னா அப்போ அது மிகப்பெரிய ஒரு பலவீனம் தான், நிச்சயமாக பலவீனம்.
இது பலவீனமா பார்க்கப்படுது. ம். ம்.
அதே போல ஒரு டிடிவி தினகரன் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பலமா இருந்திருப்பாரு ஆக்சுவலா.
ம்.
சசிகலா இவங்கெல்லாம் வந்து அம்மையாரோட பயணிச்சுவங்க. இப்ப இவங்களெல்லாம் நீங்க ஒதுக்கி வைக்கும் பொழுது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இவங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்?
ம். ம்.
இந்த ஓட்டெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு சதவீதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 23ன்றாங்க, 23 கீழே தான் ஆக்சுவலா பார்க்க போனா 22 சம்திங் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஸோ 23 வச்சுங்க. ஆனா எவ்வளவு பெரிய அடி பாருங்க ஆக்சுவலா இந்த 30+ ஆக்சுவலா அவங்களுக்கு. அதான் சொன்ன 2014 தனிச்சையா வாங்கும்போது அவங்க 54% கிட்ட வாங்கினாங்க. அவங்க தனிச்சையா ஒரு கட்சி வாங்குது, 37 சீட்டு வாங்குறாங்க தமிழ்நாட்டுல.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு வந்து டெபாசிட் எடுக்கிற அளவுக்கு ஆகுதுன்னா ரொம்ப ரொம்ப அதான் சொல்றேன் நான், எங்க போல ஆட்கள்லாம், ஏன்னா நாங்க அம்மா விசுவாசி, நாங்கெல்லாம் ரொம்ப மனம் வருந்துகிறோம்.
ம்.
இதுக்கு காரணம் வந்து இவங்களுக்கு வந்து ஒற்றுமை இல்லை.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஒன்றுபட்டால் இப்ப என்னன்னா, நேத்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் அறிக்கை விட்டாரு, நான் வரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன், நான் தயாராக இருக்கிறேன், நான் வந்து அந்த எல்லாத்தையுமே நான் இது பண்ணிக்க ஒன்றும் தேவையில்லை, எல்லாமே மன்னிச்சிருவோம், ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சுட்டு நம்ம ஒரு குடும்பமா இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்றேன்.
இங்க ஒற்றுமை இல்லாதது. ம். தயாரா. ம். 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 ஆனா இவங்க தயாரா இருக்க மாதிரி தெரியலையே.
யாரு?
எடப்பாடி இவங்க டீம் வந்து தயாரா இருக்க மாதிரி தெரியலையே.
அதுதான். இப்ப அப்படியே இல்லைன்னு சொன்னா திருப்பி இது போலதான் பின்னடைவுகள் வந்துனே தான் இருக்கும்.
ஓ.
ஆக்சுவலா கட்சி இப்ப போயிடுச்சு, அவ்வளவுதான். இப்ப இன்னைக்கு வளர்ச்சி பாத்தீங்கன்னா வேற மாதிரி போயிடும். இப்ப bjp யோட வளர்ச்சி இருக்கு.
ம்.
அடுத்தது நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா 26 தேர்தலில் வந்து vijay வரார்.
2026ல. ம்.
26ல இந்த அரசியல்களை தான் நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பாத்தீங்கன்னா, நீங்க திமுக விட்டுருங்க, அதிமுக விட்டுருங்க, bjp விட்டுருங்க, vijayயோட வரவு இப்ப நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
நான் எப்படி வந்து இந்த 39 தொகுதி நான் வெற்றி பெறேன்னு சொன்னேனோ அதே போல vijayயோட வரவு தனிப்பட்ட ஒரு கட்சியாக எடுத்த உடனே அவங்க தேர்தல் நின்னாங்களே 10% 100% வரும் மேடம். நீங்க இப்பயே எழுதி வச்சீங்க, அன்னைக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு 10% வரும்.
ம்.
ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள், மாணவர்கள், இளம் பெண்கள், குடும்ப தலைவிகள் அத்தனை பேருமே பாத்தீங்கன்னா vijayயோட ரசிகர்கள், vijayக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே தெளிவா இருக்கிறாங்க.
ம். அவருடைய அரசியல் களம் நீங்க ஒரு ஹெல்த்தியா எதிர்பார்க்கறீங்க.
சோ அப்படி
ம்.
கண்டிப்பா ரொம்ப ஹெல்த்தியாவே இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா 10%. அதே போல vijay எங்க நிக்கிறாப்புலையோ அந்த அந்த தொகுதியில vijay வெற்றி பெற்றுவார்.
ஓ.
ஆமா, ஆனா அவர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வெற்றி பெறுவாங்கன்னு சொன்னா அது சந்தேகம். சோ இப்ப இவர் யாரை வந்து கூட்டணிக்குள்ள இவர் சேர்க்கிறாங்க, அந்த கூட்டணி ஒரு 10% பலம் வந்துச்சுன்னா எந்த கட்சியாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதையாக அமையும்.
ம். சோ அப்பனா வந்து இப்பவே கூட்டணி பேச்சு ஆரம்பிச்சிட்டீங்க vijay கூட.
கண்டிப்பா. ஆமா,
சோ கூட்டணி இல்லாம vijay சாதிக்க முடியாதுன்றீங்களா? அரசியல் களத்துல நிக்க முடியாதுன்றீங்களா?
கண்டிப்பா கூட்டணி இல்லாம விஜயால சாதிக்க முடியாது. அது ரொம்ப தெளிவா சொல்றேன். அதுக்குதான் 10% வாக்கு வச்சுட்டு நம்ம வந்து ஜெயிச்சிட முடியாது.
ஓகே. ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒரு விஜய்க்காக ஒரு சீட்டை நம்ம ஒதுக்கலாம். எப்படி விஜயகாந்த் அவர்கள் வரும்பொழுது கூட்டணி வச்சுதான், அதாவது admk கூட்டணி வச்சுதான் அவருக்கு அந்த சதவீதம் கிடைச்சது, அந்த அத்தனை எம்எல்ஏ வந்தாங்க.
ம்.
அதே போலதான் vijay கூட்டணி வச்சா மட்டும்தான் வர முடியுமே தவிர தனிச்சையாக அவர் ஒருவர் மட்டும்தான் ஒரு எம்எல்ஏ ஆக முடியும், மற்ற யாருமே வர முடியாது.
ம். ம். ம்.
இது தெள்ள தெளிவா சொல்றேன், அவ்வளவுதான்.
இப்போ திமுகவுக்கு அகேன்ஸ்டா, திமுகவிற்கு பயங்கர எதிர்ப்பதமா இருக்கக்கூடிய கட்சியா எது வந்து இனி வரும் நாட்களை வளர்ந்து வரும்னு நினைக்கிறீங்க? bjpன்னு சொல்ல வரீங்களா? அதிமுகன்னு சொல்ல வரீங்க? இப்ப vijay வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, இவர் வந்து போட்டியா நிப்பாருன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா. பாஜகவுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல அசுர வளர்ச்சியா இருக்குது.
ம்.
இன்னும் 2 ஆண்டுகள் இப்ப இதே தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை தொடர்ந்தார் என்றால் இன்னும் 2 ஆண்டுகள் போதும், இது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்.
ம். ம்.
அப்ப அந்த வளர்ச்சின்னு பார்க்கும் பொழுது அதிமுக அங்க இருக்காது, vijay இருக்காது, seeman இருக்க மாட்டாரு.
ம்.
அப்ப அங்க நிக்கக்கூடியது வந்து bjp மட்டும்தான் இருக்கும். அப்போ ஒரு திமுக இந்த தேர்தலே அப்படிதான், திமுக தான், திமுக எதிராக வந்து ரொம்ப டஃப் கொடுத்தது யாருன்னு பார்த்தா bjp தான்.
ம்.
நிறைய இடத்துல வந்து 2வது இடத்துல வந்திருக்கிறாங்க. ஆக்சுவலா 2வது இடத்துல, சில இடத்துல 3வது இடத்துல வந்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆனா நீங்க அடுத்த தேர்தல் போக 2026 சட்டமன்ற தேர்தல் போகும் பொழுது நிச்சயமா வந்து கணிசமான தொகுதிகளை பெறுவார்கள், நிச்சயம் பெறுவார்கள்.
இப்ப நம்ம திமுகவுக்குரிய கரெக்டான ஈக்குவல் போட்டி அடுத்துன்னு பார்த்தா நீங்க bjp தான் சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, bjp தான் கண்டிப்பா, நிச்சயமா bjp. இன்னைக்கு இருக்க சூழ்நிலை bjp தான் வரும்.
இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் அவங்களுக்குள்ள இருக்கிறாங்க, கூட்டணி இருக்கிறாங்க, congress உட்பட. இப்ப இவங்களோட நிலைமையில என்ன, இப்படியே திமுக மேலேயே குதிரை சவாரி பண்ணிக்கிட்டே போகணும், இவங்களோடயே போனாதான் அவங்க நிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலையா? இப்படியே தான் போகணுமா? என்ன அவங்களுடைய ஃபியூச்சர்?
தேர்தல் களத்தில் எப்படி ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுதோ தைரியமா நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதே போல தேர்தல் வரும்போது இவங்க ஏன் கூட்டணி கிட்ட ஓடுறாங்க?
ம்.
இதுதான் மிகப்பெரிய தவறு. ஆக்சுவலா தேர்தல் ஆணையமோ ஜனாதிபதியோ இந்த ஸ்டார்டிங் தேர்தல் வரும்போது அந்த கூட்டணின்ற ஒன்றை அந்த சட்டப்பிரிவை எடுத்துடணும், கூட்டணியை வைக்கக்கூடாது. நீங்க தேர்தலை ஜெயிச்சிட்ட பிறகு நான் அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்றது போயிடணும். இந்த அதாவது congress எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்ட கட்சி, தமிழகத்துல ஆண்ட கட்சி.
ஆண்ட கட்சி.
ஆனா இப்ப வந்து பயப்படுறாங்க.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து நான் நின்னா எனக்கு 5% ஓட்டு கிடைக்குமா, இல்ல ஒரு இடத்துல நம்மளுக்கு ஜெயிப்போமா, அதை யாருக்குமே ஜெயிப்போன்ற நம்பிக்கை யாருக்குமே இல்லை. ஆக்சுவலா சீமானுக்கு இருக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது?
ம். ம்.
நான் அதான் கேட்கிறேன் உங்களுக்கு. seeman இருக்கக்கூடிய தைரியம், ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் அப்பாற்பட்டது.
ம்.
நீ தைரியமா நில்லுங்க. ஒரு கட்சி, அதாவது எத்தனை ஆண்டு காலமா ஆண்டு கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஏன் கூட்டணி கூட்டணி சொல்லிட்டு கூட்டணிக்குள்ள ஒழிஞ்சுக்கிறீங்க? எல்லாருமே தனியா தான் நிக்கணும். அதாவது 2026 இது போல ஒரு சட்டம் ஒண்ணு வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயம் அது.
ம்.
ஒரு தனிப்பட்ட ஒரு ஆட்கள் வந்து ஆட்சிக்கு வரும்பொழுதுதான் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். ஆனா ஒரு இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 240 தொகுதியில் வென்றிருக்கிறாங்க பாத்தீங்கன்னா bjp.
40.
அதாவது நம்ம 1000 வந்து bjp நீங்க வந்து குறை சொல்லலாம், திட்டலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா மக்கள் ஆதரவு அவங்களுக்கு இருக்குது. அதே போல இன்னொரு விஷயம், அந்த ரொம்ப பர்டிகுலரான ஒரு விஷயம், அதாவது bjpன்னு சொன்னாலே என்ன பண்றாங்க மக்கள், மக்கள்ல எல்லா தலைவர்களும் இவங்க ஜெயிச்சாங்கன்னா இவிஎம் மிஷினை வச்சுதான் ஜெயிச்சாங்க அப்படின்னு ஒரு அதை தான் சொல்றேன்.
மிஷன். இப்ப எங்க போச்சு மிஷன் விஷயம்? ம்.
அப்ப அப்படி இவிஎம் மிஷினை நம்பி தான் bjp ஜெயிக்குதுன்னு சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னப்ப தமிழ்நாட்டுல 40 தொகுதி 39 தொகுதி அவங்க ஜெயிச்சிடலாம், ஆந்திரால எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம்.
ம்.
அதே போல ஒவ்வொரு மாநிலத்திலும் அவங்க ஜெயிச்சுட்டு எதுக்கு வந்து இது பெரும்பான்மை இல்லாம 240 தொகுதியில இருக்கணும்? இதே ஒரு 300 தொகுதி அவங்களே இவிஎம் மிஷினை நம்பி 300 தொகுதி போயிடலாம.
சாக்கா இவிஎம் மிஷின் மேல பழி போடுறது ஒரு சாக்கு.
அதாவது இவிஎம் மிஷின்றதை முதல்ல பழிய போடக்கூடாது. அப்ப நீங்க யார் மேல பழிய போறீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மேலதான் நம்பிக்கை இல்லை.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையத்தின் மேல நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் ஏன் தேர்தல் நடத்தணும்?
ம்.
நடத்தவே கூடாத. அது மாதிரி இனி வரும் தலைவர்கள் வந்து எப்படின்னா இந்த இவிஎம் மிஷின்ல ஃபால்ட் இருக்கு இதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்ப பிரதமர் மோடி அவர்கள், அவர் வந்து முதலமைச்சரா இருக்கும்போதும் சரி, இப்ப பிரதமரா இருக்கும்போதும் சரி, இந்த கூட்டணி கூடலாம் போல, நான் தனியா நின்று நான் நின்று வளர்ந்தேன்ட்டு அது ஒரு பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அவர்கிட்ட நம்ம பார்க்கணும். நிறைய கத்துக்க வேண்டிய விஷயமும் கூடாது. இப்ப இந்த சூழ்நிலை வந்து அவர் வந்து கூட்டணியோட டிராவல் பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலை. ஸோ இதை எப்படி கொண்டு போவார்? இது வரைக்கும் கூட்டணி பக்கமே போகாதவர் புதுசா கூட்டணியை பார்க்குறாரு. அவங்கள இவங்க பக்கம் இழுக்க பார்ப்பாரா, இல்ல அவங்களுக்கு வளைஞ்சு கொடுத்து போக தயாரா இருப்பாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அருமையான கேள்வி உங்களுது. இது எல்லாருமே மக்கள். ஆனா நரேந்திர மோடி என்பவர் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து அரவணைத்து செல்லக்கூடியவர்.
ம்.
அதாவது அவர் சாதாரண மக்களை கூட தோள் மேல கையை போட்டு அரவணைத்து செல்லக்கூடியவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதெல்லாம் எல்லா மக்களும் நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் அப்பாற்பட்டு செயல்படுகிறவர் தான். சில பேர் எல்லாருமே மோடி மேல ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு குத்துறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். அவர் வந்து ஒரு மத ரீதியா குத்துறாங்க. ஆனா உண்மையா பார்க்க போனா, எங்களை மாதிரி பத்திரிகையாளர் உண்மையா பார்க்க போனா, அவரை பொறுத்த வரைக்கும் இது வந்து சாதாரண விஷயம். அவர் வந்து எல்லாரையுமே இப்ப சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், நிதிஷ்குமார் ஜியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவருடைய அரவணைப்புல வந்து அவர் போனோன்னு இல்லை, அவருடைய அரவணைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அரவணைப்பு போதும். அவரை போல ஒரு பிரதமர்லாம் ஆக்சுவலா வந்து நம்ம பாக்குறதுலாம் கடினமான விஷயம் அவரு.
ம். ம்.
ஆமா, இந்தியா வந்து அவரை பிரதமர் கிடைச்சிருக்குன்னா நம்ம வந்து பெருமை கொள்ளணும் ஆக்சுவலா.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி மோடி என்னமோ அரவணைச்சிட்டு போறவர் தான், அவர்கிட்ட வர எல்லாரையும் அரவணைக்கிறவராகவே இருக்கட்டும் அப்படிதானே வச்சுக்குவோம்.
ஆமா,
ஆனா சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்களை எந்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து அவரோட அன்புக்கோ இல்லை அரவணைப்புக்கோ இவங்க எப்படி ஈக்குவல் கொடுப்பாங்க? ஏன்னா வந்து இப்ப பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணி உருவாரத்துக்கு பெரிய ஒரு காரணமா இருந்தார், அதுக்கப்புறம் வெளியே வந்தார் வச்சுக்கோங்க.
காரணம் இருந்தவர். ஆமா,
சந்திரபாபு நாயுடு அவரெல்லாம் வந்து கிங் மேக்கர் அப்படின்ற ஒரு பேரெல்லாம வாங்கினாரு. ஸோ பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. இவர் ஓகே, இவங்கெல்லாம் எப்படி இவர்கிட்ட போயிட்டு அடக்கமாவாங்க, சாதகமாவாங்க, ஒன்றுபடுவாங்க, எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
அதேதான். சந்திரபாபு நாயுடு வந்து மூத்த அரசியல்வாதி.
ம்.
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதே போல அந்த மாநிலம் நல்லா இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் அது யாராக இருந்தாலும் சரி, மத்தியில் ஆட்சியில் யாராக இருந்தாலும் சரி, அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய மக்கள் நல்லா இருக்கணும், அவருடைய மாநிலம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற முடியுமோ அதற்கு வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மத்தியில வந்து கம்பல்சரியா யாராவது இருக்கணும், அவருக்கு சார்ந்து இருக்கணும்.
சரி.
இப்போ அந்த கூட்டணின்னு வந்துருச்சு, இப்போ வேற யாரும் வர முடியாது.
ம். ம்.
அப்போ நரேந்திர மோடி அவர்களை சார்ந்து தான் இவங்க வந்து பயணம் செஞ்சே ஆகணும்.
சரி.
ஆக்சுவலாக நம்ம சொல்ற மாதிரி இவங்க வித்ரா பண்ணிப்பாங்க. ஆக்சுவலாக எலெக்ஷன்ல நின்னதே பார்த்தீங்கன்னா, இப்போ கூட ஒரு நீங்க கேட்ட ஒரு கேள்விக்காக நான் சொல்றேன். இப்போ இந்தியா கூட்டணி வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளாக ஓடிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு நம்ம பக்கம் எடுக்கிறாங்க. அது ஒரு பைத்தியக்கார தினம் சொல்லப்போனா.
ம். ம். ஓ!
ஏன் சொல்றேன் கேளுங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அங்க கூட்டணியோட நிக்கிறாரு மாநிலத்துல.
சரி. ம். ம்.
நரேந்திர மோடி, அதாவது bjp, சந்திரபாபு நாயுடு, கல்யாண் பவன் 3 பேர் கூட்டணியா நிக்கிறாங்க. இப்ப இங்க வந்து கூட்டணியா congress நின்னுட்டு dmk நின்னுட்டு நான் விலகி போயிடுறேன், நீங்க எங்க கூட வாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு முடியாத காரியம்.
ம். முடியாத காரியம். ம். ம்.
அது உங்களுக்கு புரிஞ்சிக்கல. ஆக்சுவலா சந்திரபாபு நாயுடு அதே போல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா அவருடைய கேரக்டரும் அதே போல தான், நல்ல கேரக்டர்.
ம்.
அவருடைய மாநிலம் வளரணும், மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்கு வந்து யார் ஆட்சியில இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் அந்த எதிர்பார்ப்புல அவர் வந்து நரேந்திர மோடியை சார்ந்து தான் அவர் போவார்.
ம்.
அவரு வேற எந்த தவறான இதுக்கும் அதே போல தான் நிதிஷ்குமாரும் தன்னோட மாநிலத்துக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதை பெற்று அவங்க வளர்ச்சி பெறணும், அவ்வளவுதான், வேற யாரும் இல்லை.
ம்.
அதே போல உங்களுக்கு இந்தியா கூட்டணி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள் இருக்கு.
ம்.
இது எப்போ பிளவு போடுன்றது அவங்களுக்கே தெரியாது.
அவங்களுக்கே தெரியும்.
அதனால இப்ப நிதிஷ்குமாரை நம்பி வந்தவங்களும் அது ஆக்சுவலாக மெயினா அவர் வந்தாரு, நிதிஷ்குமார் தான் இந்தியா கூட்டணி காரணமா இருந்தாரு.
ஆமா. அவரே வந்துட்டாரு. ம்.
அவரு அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவர் விலகி போறாரு. ஸோ திருப்பி அவர் இங்க வர்றதுக்கு வாய்ப்புலாம் இல்லை.
வாய்ப்பில்ல.
அதனால 5 வருஷம் வந்து இந்த ஆட்சி நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் அருமையாக இந்திய மக்கள் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு சுமூகமாக நடக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க பொறுத்து இருந்து பாருங்கள், நான் எதை சொல்ற நடக்கிறது.
சரி, சரி. சரி, சரி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.